கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் அன்புக்குரிய உறவுகளே, சொந்தங்களே. இது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரம் இதுவாகும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான உங்களுடைய பெருமதிமிக்க கருத்துக்களை நாம் அன்போடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். கால தரிசனம் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு அறிஞர் கூறிய ஒரு நல்ல சிந்தனைகளில் அமைந்த வரிகள் ஒன்றை செவிமடுப்போம். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன்னுடைய பலவீனங்களை தெரிந்து கொள். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன்னுடைய பலவீனங்களை தெரிந்து கொள். ஒரு நல்ல ஒரு விடயதானம். அதை எங்கள் மனங்களிலே நிறைத்தவாறு இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சியை நாம் செவிமடுப்போம். வேப்பம்பூ பூத்திருக்க அதை பாராதிருப்பதேனோ என்கின்ற ஒரு விடயதானத்தை காலதரிசனம் என்று பார்க்க இருக்கிறது. உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிப்பது, அபிவிருத்தி செய்வது என்றெல்லாம் மாநாடு கூடி ஆராய்கின்றோம். ஆனால் உள்ளூர் உற்பத்திகள் இன்னமும் மந்த நிலையிலேயே உள்ளன. ஆம், வேம்பு எங்கள் ஈழ தேசத்தின் பெரும் சொத்து, நோய் தீர்க்கும் அருமருந்து, மிக சிறந்த தொற்று நீக்கி. தவிர இலை, பூ, பிஞ்சு, காய், பழம், மரப்பட்டை, மரம், வேர் என அத்தனையும் எங்கள் ஆரோக்கியத்துடன் இரண்டர கலந்தவை. ஒரு காலத்தில் மலேரியா காய்ச்சல் இலங்கை மக்களை வாட்டி வதைத்த போது மலேரியா காய்ச்சலுக்குரிய குளோரோகுயின், பிரிமாகுயின் கண்டறியப்படுவதற்கு முன்னதாக வேப்பம்பட்டையை அவித்து குடித்து மலேரியா காய்ச்சலை சுகப்படுத்தியவர்கள் நம் மக்கள். சுருங்க கூறின், மலேரியா பெருந்தொற்று கோரத்தாண்டவம் ஆடிய போது எம்மக்களின் உயிரை காப்பாற்றிய எங்கள் வீட்டு முற்றத்து மாமருந்து வேம்பு என்றால் அது மிகையன்று. உண்மை. கோவிட்-19 கொரோனா தொற்று ஏற்பட்ட போதும் வேப்பம்பட்டையை அவித்து குடித்து கோவிட்-19 கொரோனா தொற்றிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொண்டவர்கள் பலர். அதே நேரம் இப்போது எங்கள் தென்னை மரங்களை ஆக்கிரமித்துள்ள வெள்ளை ஈ தொற்றை அழிப்பதற்கு வேப்ப மண்ணை சிறந்த மருந்து என சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. இருந்தும் நாம் அது பற்றி இம்மியும் கரிசனைப்படாமல் இருக்கின்றோம். உண்மை. வேப்பம்பூவில் வடகம் செய்து அதனை நாளாந்த உணவில் சேர்த்து குருதியில் சீனியின் அளவு அதிகரிக்காமல் கட்டுப்படுத்திய எங்கள் முன்னவர்களின் வாழ்வியலை நாம் அடியோடு மறந்துவிட்டோம்.
இப்போது வடகம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவிலேயே நம் இளம் சமூகம் உள்ளது. ஆம், எங்கள் வீட்டு முற்றத்தில், கோடிப்புறத்தில், வளவில், பொதுவெளியில் உல்லாசமாக பரந்து கிடக்கின்ற வேப்ப மரங்கள் சோ என்று பூத்து கிடக்கிறது. இந்த வேப்பம் பூக்கள் எங்கள் ஆரோக்கியத்திற்காக காலம் நமக்கு தந்த அருமருந்து. இருந்தும் வேப்பம் பூவெடுத்து அதில் வடகம் செய்து அதனை உணவில் சேர்த்துக் கொள்வது பற்றி நாம் எவருமே கவனம் செலுத்தாமல் விட்டுவிட்டோம். உண்மையில் வேப்பம்பூவில் வடகம் செய்து அதனை ஏற்றுமதி செய்வோமாக இருந்தால் அது நிறைந்த வருமானத்தை தந்தருளும். எனவே வேப்பம்பூ வடகம் எங்கள் உள்ளூர் உற்பத்தியாக ஊக்குவிக்கப்படல் வேண்டும். அவற்றை ஏற்றுமதி செய்ய வேண்டும். இது பற்றிய விழிப்புணர்வுகள் இங்கு அவசியமாகின்றன. அந்த வகையிலே இன்றைய கால தரிசனமும் உண்மையிலேயே இந்த வேப்பம்பூ அதனுடைய மகத்துவம் சம்பந்தமாக இன்றைய பார்வையை தன்னுடைய கால தரிசனத்திலே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். ஆகவே அன்புக்குரிய நேய சொந்தங்களே, நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி ஒரு பெருமதிக்குரிய நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். மருத்துவ குணம் சார்ந்த விடயதானங்களை இன்றைய கால தரிசனம் அலசி இருந்தது. உங்களுக்காக, உங்களுக்கு நல்ல விடயங்களை, பயனுள்ள விடயங்களை நாம் தந்தோம். அந்த வகையில் ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.